இயற்கை யோகா பயிற்சி மையத்தினுடைய முதல் யூடியூப் பதிவுங்க இது. இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யோகத்தின் எட்டு நிலைகள். ஓ சரிங்களா? தியானம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் தேர்ச்சி பெற்றிருந்த கலையாக இருந்ததுங்க. யோகிகளும் சித்தர்களும் தியானத்தின் மூலம் மனதை அமைதிப்படுத்தியும் மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தும் மலைக்க வைக்கும் சக்திகளை எல்லாம் பெற்றிருந்தாங்க. இந்த வரலாற்றை ஆராய்ந்த பல வெளிநாட்டு வரலாற்றாசிரியர்களும் யோகிகளின் இந்த யோக சக்திகள் பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்திய யோகா பற்றி பல முனிவர்களும் யோகிகளும் பல வழிகளில் விவரிச்சிருக்காங்க என்றாலும் பதஞ்சலி மகரிஷி அவற்றை எல்லாம் சேர்த்து தொகுத்து சுருக்கி யோக சூத்திரங்கள் அப்படின்னு ஒன்று எழுதினாருங்க. அந்த யோக சூத்திரங்களை படித்து பார்த்தவங்களுக்கு ஒரு பிரமிப்பு வராமல் இருக்காது. அது என்ன அப்படின்னா, ஒரு தேவையில்லாத அலங்கார சொல்லக்கூட அதில் யாரும் காண முடியாது. முதல் சூத்திரமே இப்போது யோகம் விளக்கப்படுகிறது என்ற ஒற்றை வாக்கியம்தான் இருக்குங்க. இரண்டாவது சூத்திரத்தில் யோகா என்பது என்ன என்பதை ஒற்றை வாக்கியத்தில் ரத்ன சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க. மனம் வந்து பல வடிவங்களை எடுக்க விடாமல் தவிர்ப்பதே யோகம். ஒரு குளத்தில் அலைகள் இல்லாத போது அது நிச்சலமான இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய அடியில் உள்ளவையெல்லாம் மிக துல்லியமாக தெரியுங்க. அதே போல் மனமும் பல எண்ண அலைகளால் அலைக்கழிக்கப்படாமல் அது பலவித எண்ணங்களால் ஆட்கொள்ளப்பட்டாலும் அமைதியாக இருக்கும்போது நம் ஆழ்மனதை நம்மால் முழுவதுமாக அறிய முடியுதுங்க. ஆழ்மனதை அறிகிற போது அதன் அற்புத சக்திகள் மிக எளிதில் நமக்கு கைகூடுகின்றன. இதையே பதஞ்சலி வந்து மகரிஷி யோகமாக சொல்றாரு. இப்படி யோக சூத்திரங்களை மிகவும் பொருள் பொதிந்த வார்த்தைகளால் சுருக்கமாக விளக்கி கொண்டே போறாரு நம்ம பதஞ்சலி முனிவர். இதில் இருக்கக்கூடியது வந்து அந்த எட்டு நிலைகள் என்ன அப்படின்னா, யமா, நியமா, ஆசனா, பிராணாயமா, பிரத்யாகரா, தாரணா, தியானா, சமாதி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சூத்திரங்களையும் நம்மளுடைய இயற்கை யோகா மையத்தின் மூலமாக இனி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம இந்த யூடியூப் சேனலில் பார்ப்போம். இதற்கு முன்னாடி பல நூறு குழந்தைங்களும் பெரியவங்களும் இந்த யோகா இயற்கை பயிற்சி முகாம் மூலமாக இலவசமாக பயிற்சிகள் பெற்றிருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த வகையான டவுட்டுகளோ இல்லை விளக்கங்களோ வேணும்னாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவுகளை செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது உடலில் இருக்கக்கூடிய கோளாறுகள் இருந்தாலும் அதற்கான தீர்வுக்குரிய யோகாவையும் உங்களுக்காக நாங்கள் பதிவிட ரெடியாக இருக்கிறோம். ஓம் நம சிவாய.